கிரகிக்க கூடாத பெரிய காரியம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில கிரகிக்க கூடாத பெரிய காரியம் வரணும்னா முதலாவது தேவ சத்தம் வருவதாக. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் அல்லது கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். ஆண்டவர்ட்ட பர்டிகுலரா கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உம்முடைய வார்த்தையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவர் இதுக்காக நான் ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு வார்த்தையை தாங்க. இந்த வார்த்தை வந்துருச்சுன்னா விஷயம் முடிஞ்சிருச்சு. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்ல, வார்த்தை வந்துட்டா விஷயம் முடிஞ்சிருச்சு. ஆமா, செட்டில்மெண்ட். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் லீபேனின் கேதுரு மரங்களை முறிக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அக்னி சுவாலையை பிளந்து கொண்டு வருகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரங்களை அதிர பண்ணுகிறது. அல்லேலூயா. அந்த வனாந்தரம் தண்ணீரற்ற தடாகமாக இருக்கலாம், வறண்ட நிலமாக இருக்கலாம், பிரயோஜனமற்ற நிலமாக இருக்கலாம், வேஸ்ட் லேண்டாக இருக்கலாம். இப்படி சொல்ல விரும்புறேன், நான் வேஸ்ட் லேண்டா போல இருக்கலாம், என் வாழ்க்கை ஒரு வேஸ்ட் லேண்ட போல இருக்கலாம். இனி நான் பிரயோஜனமற்ற ஒரு லேண்ட், எனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, வேஸ்ட் லேண்ட். திருச்சபையை கர்த்தருடைய பிள்ளை விசுவாசியே, என் வாழ்க்கையில ஒரு வேஸ்ட் லேண்டா இருக்கிறேன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு அந்த இடத்துல தான் என் ஆண்டுடைய சத்தத்தை நீங்க கேட்க போறீங்க. அல்லேலூயா. அந்த இடத்துல தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாலிபனே, ஒருவேளை உன் வாழ்க்கையில நான் வேஸ்ட் நினைக்கிறியா? I'm a useless நினைக்கிறியா? ஹல்லேலூயா. வேஸ்ட் லேண்ட், இனிமேல் இந்த லேண்ட்ல ஒண்ணும் செய்ய முடியாது, இனிமேல் இந்த லேண்ட்ல எந்த பிரயோஜனமும் இல்ல, இனி இந்த லேண்ட்ல எதையும் விதைக்க முடியாது, எதையும் நட முடியாது, எதையும் அறுக்க முடியாது. ஏன்னா தண்ணி இல்லப்பா, தண்ணி இல்ல. காதேஸ் வனாந்தரத்துல தண்ணி இல்லப்பா. ஒருவேளை அப்படிப்பட்ட காதேஸ் வனாந்தரமா இருக்கிறாயா? அப்பேற்பட்ட காதேஸ் வனாந்தரமா உன் குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறதா? இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவர் அந்த இடத்திலே என் ஆண்டுடைய சத்தத்தை அனுப்பி, என் ஆண்டுடைய சத்தத்தை அனுப்பி கன்மலையை பிளந்து ஒரு பெரிய ஜீவ நதியை உண்டு பண்ண போகிறார். நல்ல கைகளை தட்டி ஆண்டவரே, ஆண்டவரே. அல்லேலூயா. எந்த இடத்துல இருக்கீங்க? எல்லாம் எழும்பி நிக்கலாமா? எல்லாம் எழும்பி நிக்கலாமா? தேவன் உங்களோடு பேசி இருக்கிறார். தேவ சத்தம் உங்களோடு கூட இருக்கிறது. ஆண்டவரே, நான் அக்கினியில நடந்து கொண்டிருந்தாலும், ஒருவேளை என் வாழ்க்கை அக்கினியில, முதல்ல சொன்ன கேதுரு மரங்கள் மத்தியில, சொல்லுங்க, லீபோன் கேதுரு மரங்கள், அது எதற்கு அடையாளம்னா பட்சிப்பதற்கு அடையாளம். மிருகங்கள் வந்து பட்சிக்கிற இடமா இருந்துச்சு. அந்த இடத்துல இருக்கிற மரங்களை தான் சாலமோன் நாட்கள்ல வெட்டி ஆலயத்தை கட்டுவதற்கு கொண்டு வந்தார்கள். இரண்டாவது கர்த்தருடைய சத்தம் எங்க வந்துச்சுன்னா அக்கினிக்கு நடுவாக. அல்லேலூயா. எங்க வந்துச்சு? உங்க வாழ்க்கை அக்கினிக்குள்ள நடக்கிறது மாதிரி இருக்குதா? அக்கினிலே இருக்கிற மாதிரி இருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த அக்கினிக்கு நடுவுல என் வார்த்தை வரப்போகுது. அல்லேலூயா. இந்த அக்கினிக்கு மத்தியில் எப்படி சாத்ராக் மேஷாக் நடக்கும்போது எப்படி ஆவியான உலாவினாரோ, எப்படி அந்த கூட்டத்தில் அவர்தான் வார்த்தை. ஆதியில் அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தேவனாய் இருந்த அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. ஐயா, என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆன்லைன்ல பார்க்கிற விசுவாசிகளே, நான் ரொம்ப நாளா ரொம்ப மாசம் அக்கினியில நடக்கிறேன், அக்கினியில நடக்கிறேன், என்னால தாங்க முடியல, வேதனையை சகிக்க முடியல, இந்த அக்கினி என் மேல பற்றி பிடிக்கிறது நினைக்கிறீங்களா? சிங்க கெபியில தூக்கி போட்டாலும் சரி, அக்கினியில் நடுவில் எரிந்தாலும் சரி, அக்கினியை பிளக்கிற வார்த்தை, அக்கினிக்கு ஊடாக வருகிற அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. அல்லேலூயா. நான் காதேஸ் வனாந்தரத்தில் இருக்கிறேன்ப்பா, தண்ணியே இல்லை குடிக்க, தண்ணியே இல்லை, வாழ்க்கையில மிகுந்த மோசமான நிலைமையில இருக்கிற, இப்ப போறப்ப வனாந்தரமா இருக்குது. ஆனா ஆண்டு வார்த்தை சொல்ல காதேஸ் வனாந்தரங்களை அதிர்வு உண்டாகுது. அல்லேலூயா. அதிர்வு உண்டாகிறது. ஏன்பா காதேஸ் வனாந்தரம் என்பது வேஸ்ட் லேண்ட் அப்படின்னு சொல்ல எப்படி சொல்ல வரனா, தண்ணி இல்ல, தண்ணியில இருந்து வேஸ்ட். அந்த இடத்துல நன்மை உண்டாக்க முடியாது, செடி வராது. இப்ப சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, அந்த இடத்துல கற்பார் இருந்தாலும் பரவாயில்ல, அதுல இருந்து தண்ணியை உண்டாக்குற. அல்லேலூயா. அதுல இருந்து கற்பாறை நீங்க போர் போடும்போது சில இடத்துல போர்க்காரன் சொல்லுவான், சார் பாறை பாறை இடிக்குது. என்ன இடிக்குது? இதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, இதுக்கு மேல என்ன பண்ண முடியாது, ஏன்னா பாறையா இருக்குது. எங்க எவ்வளவு பெரிய போரும் பாறையை உடைச்சிட்டு போக முடியாது. ஆனா எங்க அப்பாவுடைய வார்த்தை பாறைக்குள்ள வந்துச்சுன்னா தண்ணி திறக்குங்க. அல்லேலூயா. கல்லுக்குள்ள என் ஆண்டவருடைய வார்த்தை வந்துச்சுன்னா, ஒருவேளை நினைக்கிறீங்களா என் வாழ்க்கை பாறை மாதிரி தெரியுது? ஆமே, ஒன்னும் நடக்க மாட்டேங்குது, ஒன்னும் நடக்க மாட்டேங்குது, என் வீடு பாறை மாதிரி இருக்குது, கற்பாறை மாதிரி தெரியுது, எந்த செடியும் வளரல, எந்த பூக்களும் வளரல, எந்த நன்மையும் உண்டாகல. இன்னைக்கு சொல்றேன், கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? கிரகிக்க கூடாத, கிரகிக்க கூடாத. ஆனா அங்க என்ன வரணும்னா தேவனுடைய சத்தம் வரணும். அல்லேலூயா. எல்லாம் கைகளை உயர்த்துங்க பார்க்கலாம். ஆமென். எல்லாம் கைகளை உயர்த்துங்க. சிங்க கெபியில் நான் இருந்தேன். அல்லேலூயா. சுட்டெரிக்கும் அக்கினியில நடந்தேன், ஆனா என்னை சேதப்படுத்தல. எல்லாம் சேர்ந்து சொல்ல போகிறோம். அல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து கைகளை உயர்த்தி, அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓ சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காத்தவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே பெரும் பணியா என்னை. சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை இயேசுவே. கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காந்தவர், அவரே என்னை காப்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ அவர் என்னை காத்திடுவார். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. கைகளை தட்டி ஆண்டவரை துதிப்போம். கிரகிக்க கூடாத பெரிய காரியம் நடக்க போகிறது. உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே. ஹalleluya, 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 ஹalleluya. கிரகிக்க கூடாத கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். கிரகிக்க கூடாத பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஹalleluya. அக்கினிக்கு நடுவாக கிரகிக்க கூடாத காரியம் நடக்க போகிறது. லீபோன் கேதுரு மரங்களுக்கு நடுவாக கிரகிக்க கூடாத பெரிய காரியம் நடக்க போகிறது. காதேஸ் வனாந்தரங்களிலே கிரகிக்க கூடாத பெரிய காரியம் நடக்க போகிறது. என் ஆண்டவர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.